ஜாஃபர் சாதிக்கின் சென்னை கோடவுனில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை. பெருங்குடி பகுதியில் உள்ள கோடவுனில் அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். கோடவுனில் ராகி மாவுடன் போதைப் பொருளை கலப்படம் செய்து கடத்தியது அம்பலமாகியிருக்கிறது. நேற்று கைதான ஜாஃபர் சாதிக் கூட்டாளி அளித்த தகவலின் பேரில் NCB அதிகாரிகள் கோடவுனில் சோதனை செய்து வருகின்றனர். விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இணைகிறார். சுப்பிரமணியன், சொல்லுங்க, ஜாஃபர் சாதிக்கோட கோடவுன்ல மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் சோதனை செஞ்சுட்டு வர்றாங்க. இது குறித்த கூடுதல் விவரங்கள், தகவல்களை வழங்குங்க.
போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைதாகி இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக்கிடம் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிர விசாரணை நடத்தி வருகிறார்கள். அந்த விசாரணையின் தொடர்ச்சியாகத்தான் நேற்று சென்னையில் அவருடைய கூட்டாளி சதா என்பவரை கைது செய்தார்கள். இந்த கைதை தொடர்ந்து சதாவை டெல்லிக்கு அழைத்து NCB அதிகாரிகள் கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு வைத்து விசாரணை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அந்த விசாரணையில் சென்னை பெருங்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குடோனில் ராகி பவுடருடன் போதைப் பொருட்களை கலப்படம் செய்து வெளிநாட்டிற்கு கடத்தியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தற்போது மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அந்த குடோனில் சோதனை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எத்தனை நாட்களாக, எத்தனை மாதங்களாக இந்த குடோன் செயல்பட்டு வந்திருக்கிறது, குடோனில் இருக்கக்கூடிய பொருட்கள் தொடர் அனைத்தையும் ஆய்வு செய்யக்கூடிய பணி என்பது நடந்து வருகிறது. அது மட்டுமல்லாமல் ஆவணங்களும் கைப்பற்றப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் சதாவினுடைய சொந்த ஊர் திருச்சி, திருச்சியிலும் ஒரு குடோன் இருப்பதாக தகவல்கள் தெரிய வந்திருக்கிறது. அங்கும் சோதனை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுப்பிரமணியன்.